Neeya Naana ஷோவில் இருபத்தி அஞ்சு தோசைக்கு மேலே சாப்பிடுவேன்னு சொல்லி ஃபேமஸான pranav அப்படின்றவர் ரயில் மோதி பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற ரொம்பவே ஃபேமஸான ஷோவில் ஒன்று தான் neeya naana. கோபிநாத் ஆங்கரிங் பண்ணிட்டு வர இந்த ஷோ லாஸ்ட் டூ தௌசண்ட் சிக்ஸில் ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஷோவாக நடத்தப்பட்டு வருது. இந்த ஷோவில் வாரந்தோறும் ஒரு தலைப்பில் ரெண்டு தரப்பினருக்கு நடுவில் விவாதம் நடக்கும். ரீசன்ட் டேஸாக neeyanana ஷோவில் வரவங்க எல்லாருமே social media வில் ட்ரெண்ட் ஆகி வைரல் ஸ்டார் ஆயிடுறாங்க. அந்த வகையில் லாஸ்ட் பிப்ரவரி மந்த் டெலிகாஸ்டான neeyanana ஷோவில் தோசை கொண்டாடப்பட வேண்டிய உணவு அப்படின்னு ஒரு தரப்பினரும், தோசை ஒரு சாதாரண உணவு தான் அப்படின்னு சொல்றவங்க இன்னொரு புறமும் இருக்க, ரெண்டு தரப்பினருக்கும் நடுவில் ஒரு சுவாரஸ்யமான விவாத நிகழ்ச்சி நடந்துச்சு. இதுல இளம் பெண் ஒருத்தவங்க தன்னோட அண்ணன் விதவிதமா தோசை சாப்பிட்றத பத்தி ரொம்பவே கடுப்போட பேச, அவங்களோட தாய் எதிர்த்தரப்புல இருந்து மகனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசின நிகழ்வு எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்துச்சு. தன்னோட மகன் இருபது தோசைக்கும் மேல வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடுவான்னு விவரமா விளக்கி சொன்னதை கேட்ட உடனே கோபிநாத்தே யாருப்பா அந்த மனுஷன், எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த ஷோ மூலமா ட்ரெண்ட் ஆனவர் தான் pranav. அந்த ஷோக்கு பிறகு யூடியூப் சேனலுக்கும் அவங்க தன் அம்மா அண்ட் தங்கையோட பேட்டி அளிச்சிருந்தாங்க. இதுல இருபத்தி அஞ்சு தோசை சாப்பிட்டும் காட்டியிருந்தாங்க. neeyanana மூலமா ரொம்பவே ஃபேமஸான அந்த pranav தான் இப்போ ரயில் மோதி பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. குரோம்பேட்டை ரயில் நிலையத்துல லாஸ்ட் வீக் புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு பத்தரை மணி அளவுல தண்டவாளத்தை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது இருபத்தி ரெண்டு வயசாகிற pranav தின்சுகியா எக்ஸ்பிரஸ் ரயில் மேல மோதி உயிரிழந்திருக்காரு. மொபைல் போன்ல பேசிக்கிட்டே தண்டவாளத்தை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அவரோட தண்டவாளத்தை கடக்க முயன்ற சதீஷ் அப்படின்றவரும் இந்த விபத்துல பலியாகியிருக்காரு.